Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே டெய்லியுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரப்பர் பேண்டு தாங்க. நான் வந்து ஸ்டிச் பண்ணி பழகின புதுசுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஸ்டிச் பண்ணி பண்ண பழகின புதுசில் இந்த ரப்பர் பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். இது எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நான் மீதி இருக்கிற கிளாத் எல்லாமே வச்சு இந்த மாதிரி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரப்பர் பேண்ட்லாம் ஸ்டிச் பண்ணி வச்சுக்கிறது. அதை வந்து நம்ம தேவைப்படுறப்பெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து நான் அதிகமாக ரப்பர் பேண்ட்ஸ் வாங்குறது கிடையாது. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறது. இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா எங்கள் பொண்ணு ஸ்டிச் பண்ணினது. எங்கள் பாப்பாவுக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறா. அப்படி இது பார்த்திங்கன்னா இந்த எலாஸ்டிக்கெல்லாம் உள்ளார வச்சு இப்படியே வந்து தையல் போட்டு இது பண்ணிட்டு அப்படி நான் இன்னும் கொஞ்சம் வந்து நிறைய சுருக்கம் வைக்கணும், எலாஸ்டிக் இன்னும் கொஞ்சம் விடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஏதோ எங்கள் பாப்பாவுக்கு தெரிஞ்ச மாதிரி அவளோட முடிக்கு வந்து சரியாக போயிடும் அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிற அப்படி. இது நான் ஸ்டிச் பண்ணது தான். இதெல்லாம் பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக ஃபுல் நிறைய சுருக்கம் வச்ச மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு கிளாத் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கிளாத்தில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நீள அகலம் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதோட நீளம் பார்த்தீங்க அப்படின்னா இருபது இன்ச் வந்து இருக்குது. அக சாரி அகலம் வந்து இருபது இன்ச்சு, நீளம் வந்து ஒரு மூணு இன்ச் வந்து இருக்குது. நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும். நமக்கு ரொம்பவும் சுருக்கம் வச்சோம் அப்படின்னா வந்து பார்க்குறக்கு நல்லா இருக்கும். நல்லா சுருக்கமாக இருந்தது அந்த ரப்பர் பேண்ட் அப்படின்னா போடுறதுக்கும் பார்க்குறதுக்கும் ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதில் ரெண்டு சைட்லேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சோண்டு மடித்து வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் இந்த இடத்துல கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுக்காக டைம் எடுத்தெல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணுறது கிடையாது. தைக்கும் போது அந்த கலர் துணி மீதி இருந்தது அப்படின்னா அதில் வந்து கொஞ்சோண்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிறது. கஸ்டமர் யாருக்காவது வேணும்னா கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். தைச்சிட்டு அதுக்கப்புறமேல இதை வந்து அப்படியே ரெண்டாக ஃபோல்டு பண்ணி நான் வந்து ஒரு தையல் போட்டுக்கிறேன். அந்த லாஸ்ட் எண்டு வரையுமே தையல் போட்டாச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இடையில ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு கேப் இருக்குது. ஒரு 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 இன்ச்சுக்கு மேலேயே இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட நம்ம அப்போ வந்து பிடிச்சிக்கலாம். நம்ம இல்லைன்னா வந்து ஒரு மூணு இன்ச் எடுத்ததுக்கு ரெண்டரை இன்ச் கூட எடுத்துக்கலாம்.
போட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே நீடில் விட்டு திருப்பி விட்டுக்கலாம். இது உள் பக்கத்தை அப்படியே திருப்பி நம்ம வந்து வெளிப்பக்கம் கொண்டு வந்துடலாம். இப்போ திருப்பி விட்டுட்டேன். இதில் வந்து நம்ம இப்போ எலாஸ்டிக் யூஸ் பண்ணிக்கலாம். எலாஸ்டிக் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இது ஒரு அரை இன்ச் எலாஸ்டிக்கு, நமக்கு வந்து லப்பர் பேண்டுக்குன்னு இன்னும் கொஞ்சம் கால் இன்ச் எலாஸ்டிக்கும் வந்து கிடைக்கும். இது வந்து நான் சும்மா வந்து ட்ராயர்லலாம் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்காக வாங்கினது. நான் அதுவும் இல்லாமல் இன்னும் ஒரு இன்ச் எலாஸ்டிக்கும் இருக்குது, ஒன்னே கால் ஒன்றரை, நமக்கு வந்து எந்த சைஸ்க்கு தேவையோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். இப்போ நமக்கு லப்பர் பேண்டு சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா மடித்து போடுறதுக்கெல்லாம் வந்து சரியாக இருக்கும். நான் கொஞ்சம் விட்டே வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து கட் பண்ணிக்கிறேன். இவ்வளோ தூரம் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இது ஒரு ஆறு இன்ச் அந்த அளவுக்கு வந்து வருது. ஆறு இன்ச் அளவுக்கு வந்து வருது. ஆறு இன்ச்சுக்கு நம்ம வந்து இப்போ கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு ஒரு பின் வச்சு நம்ம இந்த மாதிரி உள்ளார விட்டு இதை ஃபுல்லாக வந்து உள்ளே விட்டுக்கலாம். நம்ம இந்த எலாஸ்டிக்கை விடவே வந்து இந்த துணி வந்து ஒரு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகமாக இருந்தது அப்படின்னா நமக்கு அது தைச்சு போடும்போது வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது ஒரு மல்டி கலர் கிளாத்து. இன்னொரு பக்கம் உள்ளே போயிடாமல் இருக்கலாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதில் வந்து வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம இப்போ இந்த பக்கம் உள்ளே விட்டோம் அப்படின்னா அந்த பக்கம் போயிடும், அதுக்காக தான். நீங்கள் வந்து புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னா கஸ்டமருக்கு இந்த மாதிரி லப்பர் பேண்ட்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு இதாக இருக்கும், ப சந்தோஷமாக இருக்கும். நானும் வந்து ஆரம்பத்தில் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்குறேன். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இது என்ன பண்ணலான்னா இது ரெண்டையும் வச்சு கரெக்டாக இப்படி நேராக இருக்கா, எங்கேயும் திரும்பாமல் இருக்கா அப்படின்னு ஒரு தடவை பார்த்துக்கிட்டு நம்ம இது ரெண்டுத்துக்கும் மேலே நடுவில் வந்து இப்படி தையல் போட்டுடலாம். பாருங்க, இதை நான் நடுவில் வச்சு ஒரு ரெண்டு மூணு தையல் இந்த எலாஸ்டிக் மேலேயே நான் வந்து போட்டுடுறேன். ஏன்னா அப்போதான் நமக்கு அது வந்து பிரியாமல் இருக்கும். போட்டாங்களா? இப்போ இதை வந்து அப்படியே உள்ளார தள்ளி விட்டுறலாம் இந்த எலாஸ்டிக்கை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்துலேயும் இன்னொரு பக்கத்தை இதுக்குள்ளார விட்டுறலாம்.
ஏதாவது ஒரு நீடில் மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தள்ளி விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி உள்ளார விட்டுட்டு இந்த ஜாயிண்டிங்கும் கரெக்டாக வர மாதிரி வச்சோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா இந்த பக்கம் ஜாயிண்டிங்கும் இந்த பக்கம் ஜாயிண்டிங்கும் ஒன்று போல் வரும் இல்லைங்களா. இப்போ இந்த மாதிரி நான் வந்து உள்ளார தள்ளி விட்டுறேன். பாருங்க, இந்த சைட் ஜாயின் பண்ண பிளேஸும் இந்த சைட் ஜாயின் பண்ண பிளேஸும் இந்த கீழ் பக்கம் வர்றது தையல் போட்டது ரெண்டும் ஒன்றா தான் இருக்குது. இப்போ நான் வந்து இது மேலேயே வந்து இன்னொரு தையலும் வந்து போட்டு விட்டுக்கிறேன். போட்டாச்சு. அடுத்தது இந்த சுருக்கத்தெல்லாம் அப்படியே வந்து நவுத்தி விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சூப்பரான லப்பர் பேண்ட் வந்து ரெடி. இதில் நம்ம இன்னும் ஏதாவது க்ரியேட்டிவிட்டி பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது இன்னும் மணி கிணி உள்ளார வைக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஏதாவது கொஞ்சம் பெரிய சைஸ் மணி வந்து நம்ம உள்ளார வச்சு கூட வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்க, ரொம்ப ஈஸியாக அழகாக நம்மளே வந்து ஹோம் மேடு லப்பர் பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அதே மாதிரியே வந்து எங்கள் பொண்ணு ஒன்று கேட்டா அப்படின்னு ஒரு பென்சில் பவுச் ஒன்று வந்து ஸ்டிச் பண்ணினேன். அதையும் வந்து காட்டுறேன். இந்த வீடியோவும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் வந்து சும்மா வந்து இன்னைக்கு ட்ரையல் தான் பார்த்தேன், இது எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக. இது எது வேணும்னாலும் நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இதோட இது வந்து அப்லோட் பண்ணுறேன், எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு ப்ராப்பராக. இதுவும் வந்து நம்மளே இந்த மாதிரியெல்லாம் குட்டி குட்டி திங்ஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறப்ப வந்து அதில் கிடைக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷனே வந்து ரொம்ப ரொம்ப சொல்ல வார்த்தையே இல்லாமல் இருக்கும். எப்படி இருக்குது அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் தான் பார்க்கலாம்.